போன பஞ்சமி பதிவில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, 2 நாளுமே வழிபாடு செய்யலாம். இப்படி வர்றதுனால இந்த வியாழக்கிழமை இப்படி வர்றதுனால வியாழக்கிழமையும் வழிபாடு செஞ்சு வெள்ளிக்கிழமையும் நாங்கள் வழிபாடு செய்யலாமா அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. வழிபாடு செய்கிறதுனால எந்த தவறும் கிடையாது. நம்ம எத்தனை நாள் வேண்டுமானாலும் வராகியன்னை வழிபாடு செய்யலாம். இப்போ நீங்கள் வியாழக்கிழமையும் பஞ்சமி பூஜை செய்துட்டு வெள்ளிக்கிழமை காலையிலையும் வராகி அன்னைக்கு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செஞ்சாலும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக தான் இருக்குமே தவிர நம்ம வழிபாடு செய்யலாமா அப்படிங்கிற குழப்பமே உங்களுக்கு வேண்டாம். நம்ம எப்போ வேண்டுமா தினமும் கூட வராகியன்னை வழிபாடு செய்யலாம். அவங்க சௌகரியத்தை பொறுத்து தான் இருக்குது. அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி ஒன்று கேட்டிருந்தீங்க. அதாவது இப்போ புதிதாக பார்ப்பவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். அதாவது பஞ்சமி பூஜை செய்யணும்னா நம்ம படம் வாங்கி வைக்கணுமா அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. சிலை வாங்கி வைக்கணுமான்னு கேட்டிருந்தீங்க. இப்போ படமும் சிலையும் நீங்கள் வாங்கி வைப்பது வாங்கி வைக்காமல் இருப்பது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அதாவது நம்ம கட்டாயமாக எதுவுமே வாங்கணும் அப்படி இல்லை. வராகியம்மன் பொறுத்தவரையும் ஜோதி ரூபம் தான். விளக்கு ரூபத்தில்